இப்போ என்கிட்ட 5 எலுமிச்சம் பழங்கள் இருக்குது. அதாவது 1, 2, 3, 4, 5. 5 எலுமிச்சம் பழங்கள். இதை நாம வட்டங்கள்னு கூட சொல்லிக்கலாம். இப்போ இதோட எதை பெருக்குனா எனக்கு 1 கிடைக்கும்? அப்படி இல்லைன்னா 5 எலுமிச்சம் பழங்களோட எதை பெருக்குனா ஒரு எலுமிச்சம் பழம் கிடைக்கும்? இப்படி கேட்ட உடனேயே உங்களுக்கு வேற ஒரு கேள்வி தோணலாம். அதாவது பெருக்கிறதும் கூட்டுறதும் ஒரு நாணயத்தோட 2 பக்கங்கள். 5 எதனால வகுத்தா 1 கிடைக்கும்? அதாவது ஒரு எலுமிச்சம்பழம் இல்லைன்னா வட்டம் ஏதோ ஒன்று. இப்ப நம்ம கிட்ட 5 இருக்கு இல்லையா? இத 5ஆல வகுத்தா 1 கிடைக்கும். 5 வகுத்தல் 5ங்கிறது 1ன்னு ஆகும். 5 குழுக்களை 5 குழுக்களா பிரிச்சதுனால ஒரு குழுவுக்கு 1 கிடைக்கும். இல்லைன்னா 5 பெருக்கல் 1 கீழ் 5 அப்படிங்கிறது 1. 5 பெருக்கல் 1 கீழ் 5 அப்படிங்கிறது 1. இது எல்லாமே 1 தான். இது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு இல்ல? நான் இங்க நமக்கு என்ன தெரியுமோ அதைத்தான் எழுதுறேன். அதாவது ஒரு எண்ணோட தலைக்கிழிய பெருக்கினா, அதாவது தலைக்கிழி அப்படின்னாலே பொதுவா பெருக்கல் தலைக்கிழி இதைத்தான் குறிக்கும். இதை ஆங்கிலத்துல மல்டிப்ளிகேட்டிவ் இன்வர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு எண்ணை தலைக்கிழியால பெருக்கினா நமக்கு 1 கிடைக்கும். அப்படின்னா 5 பெருக்கல் 1 கீழ் 5 அப்படிங்கிறது 1 தான். ஏன்னா 5 பெருக்கல் 1 கீழ் 5 அப்படிங்கிறது 5 வகுத்தல் 5க்கு சமம். இப்போ இதை பெருக்கணும் அப்படின்னா 5 பெருக்கல் 1 கீழ் 5, அதாவது 5 கீழ் 1 பெருக்கல் 1 கீழ் 5. இப்படிதான் இதை நாம புரிஞ்சுக்கணும். தொகுதியை பெருக்கினா 5, பகுதியை பெருக்கினா 1 பெருக்கல் 5 சமம் 5. அப்படின்னா விட 1. ஒருவேளை உங்ககிட்ட யாராவது வந்து இப்போ என்கிட்ட 217 இருக்கு, அதை நான் ஒரு எண்ணால பெருக்கினா எனக்கு 1ங்கிற விட வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு நாம எப்படி விட கொடுக்க முடியும்? அதை இப்ப பார்ப்போம். இதுல 217 வகுத்தல் 217 அப்படிங்கிறது 1ங்கிற விடையை கொடுக்கும். 217ஆல வகுக்கிறதும் 1 கீழ் 217ஆல பெருக்கிறதும் ஒரே விஷயம்தான்.
இதைத்தான் நாம பெருக்கலோட தலைகீழ்னு சொல்றோம். அதாவது மல்டிப்ளிகேட்டிவ் இன்வர்ஸ். அப்படின்னா ஒரு எண்ணோட தலைகீழிய பெருக்கிறோம். இதையே வேற வழியிலையும் செய்ய முடியும். இப்ப நம்ம கிட்ட 5 பொருட்கள் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அதுல 1 கீழ் 5 எடுக்கிறோம். அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? 5ல 1 அப்படிங்கிறது 1 தானே. இதோட செயல்முறை ரொம்பவே சுலபமானது. நம்ம கிட்ட 8345 இருக்கு அப்படின்னா இதை நான் இன்னும் கொஞ்சம் பெரிய எண்ணா மாத்துறேன். நான் ஒரு 271 இதோட சேர்க்கிறேன். அப்படின்னா இது 83,45,271 ஆயிடுது. இப்போ இதோட எதை பெருக்கினா 1 கிடைக்கும்? இதோட தலைக்கீழிய பெருக்கினா, அதாவது இதோட பெருக்கல் தலைக்கீழிய, அதை நான் எழுதியே காட்டுறேன். 1 கீழ் 83,45,271. இப்ப புரியுதா?